வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு ஸ்ரீரங்கத்தில் இன்று அதிகாலை சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் பக்தர்களுக்கு கட்டண பாஸ் வழங்கப்படும். கிளி மண்டபம், அர்ஜுன மண்டபம், கருவூல மேடை என மூன்று வித பாஸ்கள் வழங்கப்படுவது வழக்கம். எழுநூறு ரூபாய் கட்டண பாஸ் கிளி மண்டபம் செல்வதற்கும், நான்காயிரம் ரூபாய் கட்டண பாஸ் அர்ஜுன மண்டபம் செல்வதற்கும் அனுமதி வழங்கப்பட்டது. உபயதாரர்களில் பாஸ் வைத்திருப்போர் கருவூல மேடைக்கு அருகில் அழைத்து செல்லப்படுவர். பாஸ் வைத்திருப்போர் நள்ளிரவு இரண்டேகால் மணி வரை உள்ளே அனுமதிக்கப்படுவர் என பாஸில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் நள்ளிரவு ஒரு மணிக்கே போலீசார் அனுமதி மறுத்தனர். சுமார் மூன்று மணி நேரம் கருட மண்டபத்திலேயே பக்தர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டனர். பாஸ் வைத்திருந்தும் அனுமதி மறுக்கப்பட்டதால் போலீசாருக்கும் பக்தர்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. கை குழந்தைகளுடன் வந்திருந்த பக்தர்கள் கடும் அவதிக்கு உள்ளாகினர். சில பக்தர்கள் குடும்பத்துடன் வெளியேறினர். அளவுக்கு அதிகமான பாஸ் கொடுக்கப்பட்டதால் இந்த நிலை ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. பொதுவாக கிளி மண்டபத்தில் ஆயிரம் முதல் ஆயிரத்து ஐநூறு பக்தர்கள் வரை அனுமதிக்கப்படுவர். அர்ஜுன மண்டபத்தில் ஐநூறு பக்தர்கள் அனுமதிக்கப்படுவர். ஆனால் இந்த ஆண்டு ஆயிரக்கணக்கான பாஸ்கள் விற்பனை செய்யப்பட்டதால் கடும் குழப்பம் ஏற்பட்டது. கமிஷனர் காமினி தலைமையில் பதிமூன்று மாவட்ட எஸ்பி உட்பட மூன்றாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். ஆனாலும் முறையான வழிகாட்டுதல் இல்லை என பக்தர்கள் குற்றம் சாட்டினர். தகவல் பரிமாற்ற குளறுபடியால் போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மாநகராட்சி சார்பில் முறையான கழிப்பறை வசதிகள் செய்யப்படவில்லை. நம்பெருமாளை சேவிக்க வந்த பக்தர்கள் கடும் அவதிப்பட்டு அதிருப்தியை தெரிவித்தனர். இனிவரும் காலங்களிலாவது பக்தர்கள் நலன் கருதி முறையான ஏற்பாடுகள் மற்றும் பாதுகாப்பு வசதிகளை கோயில் நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் மற்றும் போலீசார் செய்ய வேண்டுமென பக்தர்கள் வலியுறுத்தினர்.
ஒரு ரெஸ்பான்சிபிளும் இல்லை.
இல்லை, இது இது எந்த மண்டபத்துக்கு எங்கே போகிறதுக்கு கொடுத்துருக்காங்க?
ரெண்டு மூணு பாஸ் இருக்கு எல்லாத்துட்டையும், ஓகேங்களா? குழந்தை முத கொண்டு எல்லாம் கூட்டு வந்து கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க. ஒண்ணுமே பண்றது இல்ல, யாருமே ஆன்சரபிளும் கிடையாது. போறவங்க போலான்ட்டாங்க.
இ- இல்லை, அந்த பா பாஸில் எந்த மண்டபம் போகிறதுக்கு டைமிங்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க?
கருவூல மேடை.
நாங்கள் ரெண்டே கால் வரைக்கும் உள்ள விட்டோம், அதுக்கு மேல உள்ள கெப்பாசிட்டி கிடையாது, அதனால நாங்கள் அலோவ் பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. ஜென்ரலா இந்த கோவிலில் உள்ள ப்ரொசீஜர் என்னன்னா சார், ஒரு டைமிங் கொடுத்துருப்பாங்க சார். ஜென்ரலா உள்ள டைமிங் ரெண்டு மணி தான் சார். வருஷா வருஷம் ரெண்டு மணி வரைக்கும் இந்த பாஸ் வச்சிருக்கவங்க எல்லாரையும் அலோவ் பண்ணுவாங்க சார். வெளியில லாஸ்டா ரெண்டு மணியோட க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கு மேல யார் எவ்வளவு பெரிய விஐபி வந்தாலும் உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த உள்ள அலோவ் பண்ணவங்க எல்லாருமே உள்ள கிளிமண்டபம் வரைக்கும் போக முடியும். எங் வேற எங்கேயும் பிரேக் பண்ணவே மாட்டாங்க. க்ரௌடை பொறுத்து கொஞ்சம் ஸ்லோவா ஸ்லோ பண்ணி விடுவாங்க. ஆனா இந்த வருஷம் தான் ஒரு மணியோடய இங்க க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் இதுக்கு அடுத்த மண்டபம் தான் கிளி மண்டபமே. நாங்க அதனா இது இது ஒரு மண்டபம், அதுக்கு உள்ளதான் பெருமாளே இருக்காரு. நாங்க இங்க வெளியில உட்கார்ந்து இருக்கிறதுக்கு நாங்க ஏன் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு பாஸ் வாங்கி இங்க கியூல வந்து நாங்க நிக்கணும்? குழந்தைங்க எல்லாம் வச்சுட்டு இவ்வளவு தூரம் நாங்க ஏன் கஷ்டப்படணும்? அதுக்கு வெளியிலே சொல்லியிருக்கலாம்ல, அதனா உங்களை அலோவ் பண்ண மாட்டோம், ஆல்ரெடி ஐயாயிரம் பேர் உள்ள இருக்காங்க, இல்ல ஆயிரத்தி ஐநூறு பேர் உள்ள இருக்காங்க, இல்ல பத்தாயிரம் பேர் உள்ள இருக்காங்கன்னு வெளியிலே எங்களை பிளாக் பண்ணி வெளியிலே அனுப்பியிருக்கலாம்ல. ஏன் எங்களை உள்ள விட்டுட்டு உள்ள ஏன் பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க? ஏழு மணிக்கு நீங்க போய் பாருங்க அப்படிங்கிறாங்க. நாங்க ஏழு மணிக்கு போய் பாக்குறதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு பாஸ் வாங்கிட்டு நாங்க ஏன் வந்து இங்க வந்து வெயிட் பண்ணோம்?
இது
ஆ, எங்களை காவல்துறையே என்ன பண்றாங்கன்னா, நாங்க ஏதோ பெரிய குற்றம் பண்ண மாதிரி எங்களை வீடியோ எடுக்கிறாங்க. இந்த கே- அதென்ன நாங்க இங்க நியாயத்தை கேட்கறதுக்கு எங்களை அக்யூஸ்டா அவங்க ஃப்ரேம் பண்றாங்க.
சார்,
கட்டண பாஸ் சார், நம்ம டொனேஷன் பே பண்ணவங்க எல்லாருக்கும் உள்ளதுதான் சார். மினிமம் மேக்சிமம் உபயதாரர் பாஸ் சார், உபயதாரர் பாஸ் வச்சிருக்கோம், கட்டண பாஸ் வச்சிருக்கோம். இங்க பாருங்க, இந்த பாஸோட வேல்யூ என்னன்னு இதுலயே போட்டிருக்காங்க பாருங்க. நாங்க எதுவுமே நாங்க ஒண்ணு ஆ, இதுல இதுல லாஸ்ட் டைம் என்ன போட்டிருக்காங்க நீங்களே பாருங்க, நல்லா ஜூம் பண்ணி பாருங்க. லாஸ்ட் டைம் ரெண்டே கால்.